உனக்கு இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்?
யமதூதனே, காற்று வருவேன்.
ஐயோ, உலகிக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவும் டாம் டாம் கலிக்கி.
தலிக்கு
இவள் கோடி விட்டு சுப்பம்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தையா?
எதனா கக்கு.
அவள் கரோடி இருக்கிற காமாட்சி, இவள் மீன் இருக்கிற மீனாட்சி.
சபாஷ்! பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆ ஆமா,
என்னடா குரல் கொடுது?
என்னாச்சு?
அவள் என்ன உசி பேசுகிறாள்.
ஓ, இப்படி ஏத்துகிறா.
ஏய் எட்டு பாடியா, ஏய் எட்டு பாடியா, நல்லா
டேய், டேய்,
அவளை போய் சொல்.
பெண்ணே, ஒரு
ஏய், பாரு, அவள்
அக்கா
சித்திரகுப்தா, பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
பிரபு. ஆமா,
தட்டி சிரிக்குக. எங்கு சொல்ல போகிறோம் தெரியாமல் உலகத்தில் கிராக்கை தேடுகிறார்கள், கிராக்கை.
உண்மைதான் பிரபு.
அக்கா, இவ்வளோ வேகமா ஓடி வந்து வழி மடக்குறாங்களே, இவங்க மூவரும் யாருக்கா?
ஏண்டி இவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியல?
யாரா இருப்பாங்க தெரியலையே.
இவங்க தாண்டி இந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
பாமுனி யாரு, செம்முனி யாரு, செட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, அது எட்டி பக்கத்துல செம்முனி.
ஆ அத்தத்த பம்பப்பா உம்மா யாருக்கு தெரியும்?
என்னங்க? ஆமா, நீங்க யாருங்க? நீங்க ஒரு மார்க்கமா, ஒரு வித்தியாசமா, ஒரு கலரா, ஒரு திம்ஸா இருக்கிறீங்க.
பெண்களே, உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
என்ன? ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, பாவி, எங்க உயிரை பிடிக்க வந்துட்டியாடா பாவி.
அட பாவி பாவி, என்னடா தவறு செய்தோம்?
அட பாவி, நாட்டுல யாரும் செய்யாத தவறா நாங்க செஞ்சிட்டோம், இல்ல யாரும் பண்ணாத தப்பா நாங்க பண்றோம், எங்க உயிரை புடிக்கணும் பாவி.
பெண்களே, தவறு செய்யவில்லையா?
என்ன? ஆமா.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவள்தான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குட்டு சோறாக்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் ஒரு பெண்ணா?
பிரபு, மன்னிக்க வேண்டும். என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார்.
எதற்காக?
யமன் பாவி என்று.
எதற்காக?
நான் சம்பளத்தை சரியாக கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்கு தான் நான் முதலே மன்னித்துக் கொள்ள. அத்தத்தா பம்பா உம்மா.
எனக்கு வா.
எல்லோருக்கும் மந்திரம் தான்.
என்னங்க, நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவங்களை கட்டி அணைச்சிருப்போம், எத்தனையோ ஆணவங்களை கட்டி பிடிச்சு முத்தத்தை கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்த எங்களை கட்டி அணைச்சு முத்தத்தை கொடுங்க.
என்ன என்ன
பிரபு, இவன் சொன்ன பிறகு ஐடியா பிறக்கிறது.
என்ன
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கில் தாட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை? ஆ ஆ,
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதிய கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரும் கட்டி அணைத்து முத்துத்து கொடுத்து
பட்டு படுபாவி,
அலைகிறான். இவள் வாயை ஒரு முறை நான் கீப்பதேன்.
உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன்.
சரி, இதை விட சின்ன தண்டனை.
என்ன
இவர்கள் நால்வரையும் கதற கதற கற்பை
படுபாவி அவன்
இருக்கிறது உனக்கு, அதுக்கும் இருக்கிறது.
உமத்துதலை நாம் அப்படி செய்யக்கூடாது.
நீ அமன் புடியில போ, நீ அமனேன்னு புடியில
தேவர்கள்
ஏய் இதுடா, இப்ப என்ன சொன்ன இப்ப நீ?
போ. உங்க கற்பையெல்லாம் மயத்து விடுவேன்.
ஆயிடுச்சு ஆயிக்கிற கருப்பு நீ இப்ப தெரியுமா? கருப்பு கருப்பு ஆயிட்டு இறங்கிட்டுன்னு வச்சுக்க, அப்படியே கதற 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 திணற திணற இப்ப கருப்பு நீ போடுறாப்ப.
ஏ எப்படியாலும் அது கற்பு
டேய், நாங்க தேவடியா தான் நாங்க இல்லைன்னு சொல்ல, முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு. கற்பை அழிப்பவர் தான் நாங்கள்.
ஐப்ப கருப்பு. என்னங்க எங்களை கட்டி அணைச்சு மொத்தம் கொடுக்க முடியாதா?
பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவு. வேண்டாம். சொல்லும் வார்த்தைக்கு வாதத்திற்கு வரதுண்டு, இனி வாதத்திற்கு வரது கிடையாது. நான் இவ்வளவு தூரம் எடுத்துரைக்கிறேன். புறப்படுங்கள். இறப்பது ஒரு முறை உங்கள் ஆட்கால பூலோகத்தில் முடிந்துவிட்டது. சொல்லும் வார்த்தை கேளுங்கள். புறப்படுங்கள்.
நாங்க என்ன சொல்றோம்? நீ விருப்பம் இருப்போன்னு ஒண்ணு இல்லை. விரும்புறீங்க இருக்கிறதுக்கு முன்னே எங்களை எதனா பண்ணிட்டு போயிடு.
என்னை என்னுடைய மனைவியை தவிர
நாங்களும் மொத்தம் வாங்காத இந்த இடத்தை விட்டு போக போறதே கிடையாது.
பார்த்து விடலாமா?
அதையும் நான் பார்க்கறேன்.
ஆகட்டா.
எனவே
ஏய் ஏய் ஏய், யாருக்கு?
சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா,
நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடா வரட்டமா,
நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
எங்க
மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
பெரிய வீடா இருந்தா நீ எப்போ போயதா வர வீடுதான்.
ஏய், ஏய் ஏய் ஏய்,
வீடு தேடுது, ஜல்லி மேல நடக்காம காதலாகுது, நீ ஜல்லி மேல நடக்காம காதலாகுது, நான் சிரிக்கிறப்ப ஜல்லி எல்லாம் மல்லியாகுது.
மேத்திருக்க பெரிய வீட வரட்டுமா?
ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, இங்க ஏழாவது மாடியில ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, இங்க ஏழாவது மாடியிலும் இரும்பும் இருக்குது, சமத்து போட்டு அணைக்க வச்ச கூடம் இருக்குது, இங்க சமத்து போட்டு அணைக்க வச்ச கூடம் இருக்குது. அங்க நீங்க நானு கபடி ஆடுகிற மங்கை, அங்க நீங்க நானு கபடி ஆடுகிற.
ஏய் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது, நாலு செவிடாக வைத்துக் கொண்டு ஊரு ஊரு கேட்டா சாடிங்கிறார் அப்படி என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லட்சத்தை வாங்கிக் கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன். எல்லாருக்கும் இருநூறு வயசு.
யமதூதனே, பூலோகத்தில் நான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது.
ஓ ஆ
லட்சத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கிறார்கள் கம்மநாட்டு பயல்கள்.
அவ்வளோ கேக்குறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த வைவசுதா பட்டணத்தில் லஞ்சத்தை கொடுக்கலாம் என்று நினைத்து விட்டாய்.
ஐயோ
ஆகையால் உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன்.
ஏன் பிரபு? எதற்கு?
இப்பொழுது உரைத்தாயே சிறிய தண்டனை, இரண்டு தண்டனை ஈசனிடத்தில் உரைத்து உன்னை என்ன செய்கிறேன்?
ஆமா ஐயோ பிரபு வேண்டாம் பிரபு, நானே வந்து விடுகிறேன் பிரபு, நானே வந்து விடுகிறேன்.
வாடா படுவார் என்ன ஆணவம் அவனுக்கு நய வஞ்சகங்க.
ஆமா நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க, அங்க எங்க அந்த செவிடா? ஒரு மாதிரியாகத்தான் ஆகட்டும், சைடில் வைத்துக் கொள்.
கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது.
வாங்க, உனக்கு பத்து பொண்டாட்டியா நீ அட்ஜஸ்ட் பண்ணுவியா?
வடுவாய்ப்பாய்.
இங்க அங்கன்னு ஓடிக்கின்னு இருப்ப. நான் ஒரே ஒரு பொண்டாட்டி எங்க நான் பண்ண?
தக்கனுடைய பெண்களை முறைப்படி பத்து பெண்களை திருமணம் செய்தவர் இந்த யமதர்மன்.
எனக்கு எவனும் கொடுக்கலையா? எனக்கு பத்து எவனும் கொடுக்கலையா? நான் என்ன பண்ணிட்டு ஒண்ணு வச்சுக்கின்னு
அதற்காக
அவருக்கு பொறாமையாகுது.
நாமே கீது விடு கீது.
ஏய், அதற்காக கண்ட பெண்ணெடுத்து போய் விடுவார்.
ஆமா.
ஏய் ஏய்
என்னங்க பத்தோட ஒண்ணு பதினொன்னா என்ன வச்சுக்கோங்க, இல்ல அவனை வச்சுக்கோங்க.
என்ன வச்சுக்கோங்க.
ஏய், என்னடா வச்சுக்கிட்டா?
பிரபு வைத்துக் கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்ன என்ன
நீங்க கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர், அவர் கணக்கு நோட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் வெட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தப்பு தப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் வைத்துக் கொள் என்றால் அர்த்தம்.
யமதூதனே, பூலோகத்தில் எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், கட்டிய மனைவியை தவிர. புரிகிறதா?
புரியுது. நீ பத்து வச்சுன்னு பேசுவ.
ஏய், ஆணவ பெண்களே, பெண்களே, வைவசுதாப்பட்டினம் வர முடியுமோ முடியாது?
பாப்பா
என்னங்க நீங்க எந்த பட்டணத்தை கூட்டாலும் நாங்க வரோங்க, கண்டிப்பா வருவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம்.
சரி, பிறகு
எங்கள் நால்வரை ஆசையை தீர்த்துட்டு எங்கள் நால்வரை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொத்தத்தை கொடுங்க.
முத்தம் தானே?
நீங்க ஆகாயத்தை கூட்டா கூட நாங்க வருவோம்.
அப்படி போய் உங்கள் எண்ணம் போலாகட்டும்.
ஆமா
முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறீர்களா?
கொடுங்க.
உன்னை விடு.
உன்னை வீடு பதில்லையே, உன்னை வீடு பதில்லையே. ஓடுவார தேடுபட கொள்ள உன்னை வீடு பதில்லை. ஓடுவார தேடுபட கொள்ள உன்னை வீடு பதில்லையே. மனுஷனுக்கு கொட்டி அளக்காதே. உன்னை வீடு ஓடுவார தேடுபட கொள்ள உன்னை வீடு பதில்லை. பாரடு உந்தர பத்து போல் மாற்றுவேன். பாரடு உந்தர பத்து பாரடு உந்தர பத்து போல் மாற்றுவேன். ஏழை கூட வந்து என்னிடம் பேசுறது உன்னை வீடு பதில்லை.
இவருக்கு அடித்து கொண்டிருக்கிறாயே, இவங்க கேங்க லீடர் எங்க ஆளைக்கான் எங்க இருக்கிறான்? இவன் தான் இந்த கேங்கு லீடர். முட்டா மேஸ்திரி. நீ பெட்டைக்கு மேஸ்திரி. நல்லா வாங்காத இடமே இல்லை.
ஏய், அப்படியே நிக்கிறடா.
இதுதானே இடுப்பு உழுப்பு. எங்க ஆயா வாடி சொல்லுது போ ஸ்வைட்டு போட்டு நின்னுங்கிறான். என்ன பிரியாக காட்டுகிறார். ஆஹா, இது ஒரு பிரி கேஸ் போடுகிறது.
யாடி இப்ப என்ன செஞ்சாரு இவரு?
அக்கா இவ்வளோ நேரம் நம்மள அடியான அடியா அடிச்சாராங்கா. ஆமா, இவர் எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணி நம்மள அடிச்சிட்டாரு.
எப்படி இருந்தது அவரு அடிச்ச அடி? அடிச்ச அடி எப்படி இருந்தது?
இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது?
ஆ.
பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
நல்லா சப்புன்னு இருக்கும்டி.
என்ன கேள்வி கேட்டு விட்டா நீ தப்பு தப்பு என்று அடித்தாய்.
என்ன கேட்டா?
ஒரு முறை தப்புன்னு
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்வோம்.
ஏன்
ஆமா,
ஏய், இப்போ என்ன சொல்லிச்சு அந்த குழந்தை?
அவதான் சொன்னாலும் தப்பு தப்பு.
ஏய், அவ ஒரு முறை தான் சப்ப சொன்னா,
நான் ஒன்றும் தவறாக உரைக்கவில்லையே.
ஆமா, நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
அவளை போய் நீ எத்தனை முறை சப்ப சொல்றது? ஏன் செவுடா?
எங்க காதிலே ரோமம் அதிகம். ரோமம் என்றால் மயிறு.
சீ, என்னடா எங்களை மயிறு
டேய், மயிர்னா ஏன் கேவலமா பேசுற?
ஆ.
காஞ்சிபுரத்துக்கு போய்கிறியா?
ஆ,
வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அது வந்து ஒயிட் கலர்ல வெஞ்சாமரின்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
கவரிமான் மயிறு.
சீ, யாருன்னா ஒரு பகவானுக்கு போய் மயிரில காத்து விட்டோம்.
ஏ போய் பாருங்க, நீ தேடி அங்க தெரியும் உங்களுக்கு.
ஏய்,
இவர்களுக்கு எங்கே நேரம் இருக்கிறது? புளிய மரம் பைபாஸ் ஏரிக்கரை என்று சுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தாசி பெண்
நானா நானா
எங்கெல்லாம் தலையாயிட்டா எங்களுக்கு அழகா ரூம் எடுத்து ரூம்லயே வர வைப்போம்.
என்ன மதிப்பா இப்போது.
ஏ தேவடியாக்களா தேவடியாக்களா, உக்கா டவுன் பஸ் மாரி.
ஏய்,
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, பெரிய காட்டினா போய் டவுன் பஸ் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
அந்த ஃப்ரீ பஸ்ல தான் எல்லாரும் போறாங்க வராங்க.
ஆமாண்டா.
ஆனா யாரு பொம்பளைங்க தான் ஏற முடியும்.
ஆ.
ஆம்பளைங்க
சீ, பொம்பளைலாம் ஏன்னா நாங்க
ஆனா எங்க பஸ்ல வந்து பொம்பளைங்களா ஏறக்கூடாது,
ஏண்டா?
ஆம்பளைங்க தான் ஏறணும்.
ஆம்பளைங்க.
உங்களுக்கு என்ன தனியா புது பஸ் விடலான்னு நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட பேச வந்துக்கிறேன்.
ஆனா நாங்க பய பஸ் தான் விடுவோம்.
பழைய பஸ் இருந்தா ஏறணும், புது பஸ் இருந்தா ஏறணும். பழைய பஸ் வந்து புது பஸ் போய் புது பஸ் வந்து பழைய பஸ் விடக்கூடாது.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
நாங்க தேவடியானு எங்களை சொல்றேன் இல்ல, தேவடியானு தெருவுக்கு வந்திருக்கிறோம்.
ம்
இவ்வளோ ஆம்பளைக்கு இருக்குது, கண்ணு கட்டின தூரம் பார்த்தாலும் பெரிய ஆம்பளைக்கு தான். இந்த பொம்பளை எங்கேயோ ஒண்ணுதான் இருக்குது. ஒருத்தர் கூட வர மாட்டேறாங்க. ஒரு மேலதான் ஒண்ணு போய் தண்ணி போட தேவடியாளுக்கு வந்து தெருவுக்கு.
தொடும் தொடும் தேவடி ஆட்கள் வந்திருக்கிறார்கள். மேடையாண்டே வந்திருங்கோ. தொடும் தொடும்.
டேய் டேய் டேய், இதை செய்யவா வந்த வயோசுதப்பட்டிருக்கிறது.
வாய் மூடுங்க.
சொன்னாலே
கரெக்டா செய்யற இந்த வேலை வந்துடு. ஆனா வரோம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னு வச்சுக்க, ஒரு ஐநூறு ரூபாய் கமிஷன் கொடுத்துட்றேன்.
ஐநூறு ஐநூறு
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்டா.
என்னங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குங்க.
பயப்படாத.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாங்க.
என்னங்க?
என்ன
ஆமா, நான் கேள்வி மாரி கேட்டுங்க.
கேள்வி இல்லைங்க, சேலை.
ஆ அப்படியா?
ஆ என்ன கிட்டம்
என்ன என்ன முயாதுக்கு என்ன வெயில் தப்பிச்சாக்குதா
இல்லைங்க, ரூம்ல ரூம்ல ஒருத்தர் புக் பண்ணியிருந்தேங்க.
புக்கை பண்ண
ஆமா, ஆயிரம் ரூபாய்க்கு பேசியிருந்தேன், ஐநூறு ரூபாய்க்கு தான் வராங்களாம்.
சரி சரி பாடியா பிரபு.
சரிங்க.
பெண்களே, கடமை கண் போன்றது, காலம் பொன் போன்றது.
ஐயா,
சொல்லும் வார்த்தை கேளுங்கள். வைவசுதா பட்டினம் வர முடியுமா முடியாதா?
நீங்கள் என்னதான் சாட்டிக் கொண்டு வேட்டையாடினாலும் சரி, என் உடலை தக்க தக்கையாக பேத்தெடுத்தாலும் சரி, உங்கள் மீது மொத்தத்தை நீங்கள் வாங்காம செல்ல மாட்டேன்.
அப்படி என்றால் ஏற்றெடுத்தால அப்படியா?
ஆமா.
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
அப்படியா?
குட்டு சோட்டிலே கழுத மோததும் சேட்டிலே எருமை புரளுதும் இவை அனைத்தும் உங்களுக்கு.
எப்படி வந்துச்சு?
பெண்களே, வர முடியுமா முடியாதா?
முடியாது.
விட்டு வீடு.
விட்டு வீடு வேறடி மனிதனுக்கு பொட்டி இழந்தது விட்டு வீடு வேறடி.
மனிதனுக்கு கொடுத்து எடுக்காத விட்டு விடு வேறடியே. சாட்டேர் உத்தர மாற்றி அது பேரு, சாட்டேர் உத்தர மாற்றி அது பேரு.
மாற்றி வந்திருக்கிறது.
ஏழை குணமாக என்னோடு பேசுறதை விட்டு விடு வேறடி.
ஏய், யார?
கட்டிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே சத்தியமா நெஞ்சுக்குள்ளே ஒண்ணு
கருப்பு போல நாலு தரவா, போல நான் வரவா.
யமதூதரே, சற்று இங்கு வாருங்க.
தாங்கி
யமதூதரே, மாட்டிக்கொண்டது.
பரவாயில்லை, மோசமல்லவா இப்படித்தான் இருக்கும்.
உங்கள் கருவியை உள்ள விட்டு நீக்குங்களே.
அது பாவம் அல்லவா? கடைக்கிட்ட ரெண்டு நாளைக்கு
யாரு?
நிறுத்து பிரபு.
என்ன
இவர்கள் ஆட்டத்தை நான் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
எதை வரது?
உள்ள ஒரு ஆயாவுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறேன். உரலில் போட்டு வைத்திருக்கிறேன். நான் மசிய குத்தி கொண்டு வருகிறேன். அடுத்து இவனை அனுப்பு. நான் சாணாரை கடாசி விடுகிறேன். ஆமா.
வச்சுக்கங்க.
இவளை நான் சனரி கடாசி விடுவேன்.
ஏய் எப்படி
உன்னை உரலில் போட்டு நதாக்கு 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 என்று குத்துவேன்.
நீ என்னமா குத்து தெரியுமா? நீ உன் ஒலைக்கு ஏத்து நீ என் உரல்ல குத்துன்னு வச்சுக்க, என் உரல அப்படியே ரெண்டு ரெண்டா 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 ரெண்டு ரெண்டா.
பிரபு என்னை இது படிச்சுட்டார். பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏண்டா
உன்னுடைய திறமை எனக்குத்தான் தெரியும்.
சரி, உள்ளே அனுப்பு. இவளை சனரி கடாசி விடுவேன்.
ஏய் ஒரு நைஸா இருக்கு.
அதுக்கு உப்பு காய்ச்சி போட்டு தேய்க்கிறேன்.
டேய் உப்பு காய்ச்சி போடாதடா, சொர சொரன்னு இருக்கும்.
அப்படி என்றால் வழக்கெண்ணெய் போடுகிறேன்.
ஏய் வழக்கெண்ணெய் போடாத, அப்படியே பிசு பிசு பிசுன்னு.
ஏ அதுவும் நன்றாகத்தான் இருக்கும்.
ஏய் ஆயில் மட்டும் எதுனா ஒண்ணு போடுறா.
ஆயில்மெண்ட் என்ன போடுறதுன்னு அடிபட்டு ஆகி இதுக்கு ஆயில்மெண்ட் போடுது.
தேங்காய் ஏய் தேங்காய் எண்ணெய் பேரஷூட்டா போடுறா.
ஓ, பேராசூட்டு நாளையிலிருந்து போடுகிறேன்.
ஆமா நைஸா இருக்கு, ஏற்கனவே நைஸா இருக்கு, ஒரு மாதிரி கெண்டா இருக்கு.
ஆ, ஆகட்டும், வருகிறேன் நான். அது அப்படித்தான், அது நடுப்புற.
அது ஜெயிட்டா?
ஏங்க அவ சொல்றதெல்லாம் போடாதீங்க.
ஓ, ஆ, இதுல வேற இது உண்டா?
இதுலயே வேற இருக்குது.
என்னடா இது
அது வந்து புது மாடலு.
புது மாடல்?
அவ சொல்ற மாதிரி தேங்காய் எண்ணெய், மண்ணெண்ணெய், விளக்கெண்ணெய், கெரோசின், பெட்ரோல், டீசல், ஆசிட் இதெல்லாம் போட்டா பொங்கிடும், எரிஞ்சிடும்.
இதெல்லாம் பண்ண விடாது. அப்ப அப்ப என்னத்தான் பார்த்த,
நான் சொல்றத போடுங்க.
என்னத்தான் பண்ணணும்?
இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு, நல்லா கேட்டுக்குங்க.
புதுசாவா? ஆமா, இப்ப புதுசா வந்தது எனக்கு தெரியுமா? கொரோனா வந்துச்சு.
ஏய்
அது இல்ல, அது போட்டா அவ்வளவுதான் போடுவ நீ.
இப்ப வேற என்ன பார்த்த?
ஓர வேற ஜெல்லு ஒண்ணு வந்திருக்கு.
ஒரு சொல்லு, அது நான் ஒரு சொல்லு.
ஆமா, என்ன ஜெல்லு தெரியுமா?
ஆ,
அலிவேரா ஜெல்லு.
ஆயில் வேற சொல்லு. டேய் டேய், என்ன சொல்றாவ? ஆயில் ஆயில் வர சொல்லாம.
அதெல்லாம் தெரியாது.
ஆலிவேரா ஜெல்லுன்னு புதுசா ஒண்ணு வந்திருக்குது.
ஓ, ஆலிவேரா ஜெல்லு.
ஆமா, அது போட்டீங்கன்னா அபிசமா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நீ சொல்லும் போதே இப்படி இருக்கிற போட்டா எப்படி இருக்கும்? நான் அது போட்டு பார்க்கிறேன் முதலில்.
நல்லா இருக்குது.
இவளை அனுப்புகிறேன், ட்ரை பண்ணி பாரு. பெண்களே, நான் எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும்
என்னங்க? ஆ?
உயர உயர ஊக்குருவி பருதாலும் கருடனாக முடியுமா? வான்கோழி தோகை விரித்து ஆடினாலும் ஆடும் மயிலுக்கு ஈடாகுமா? உங்கள் நிறைய கைதைப்பால் இருந்தாலும் பசுமைப்பாலுக்கு ஈடாகுமா? இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தம் உங்கள் செவிக்கேற்கலை. கல்லிய கல்லிய.
கலியே இது என்ன?